அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துவா வந்து கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தை. நம்ம நிறைய பேருக்கு வந்து ரொம்ப என்ன டவுட்டாக இருக்கும் அப்படின்னா, இந்த துவா வந்து நம்மளுக்கு கபூலாகுமா, நம்ம இப்படி கேட்குறோம், அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கபூல் செஞ்சுருவானா அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த ஒரு சந்தேகத்தில் தான் நிறைய கேட்போம். ஃபஸ்ட்டு அந்த சந்தேகத்தை தூக்கி போடுங்க. அல்லாஹ் மேலே எப்போ நம்மளுக்கு முழுமையாக நம்பிக்கை வருதோ, இந்த துவாவை என்னோட ரப்பு எனக்கு தருவான் அப்படி நம்பிக்கை வந்து அந்த ப்ரேயர் மேட்டில் உட்காந்து கேட்குறீங்களோ, அப்படிப்பட்ட துவாக்கள் நிச்சயமாக கபூலாகும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கேட்குற துவா வந்து அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நம்ம கேட்டது இல்லாமல் நிறைய ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம சந்திப்போம். அப்போவுமே நம்மளோட மனசு வந்து ரொம்ப உடஞ்சி, ரொம்ப எனக்கு வந்து எதுவுமே கிடைக்காது, நான் கேட்குற எதுவுமே எனக்கு தரமாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் மேலே கோபமாக இது பண்ணாலுமே, நம்ம உள் மனசு இருக்குது தெரியுமா, அது வந்து தெளிவாக சொல்லும், இந்த நேரத்தில் கூட என்னோடய ரப்பு என்னை விட்டுற மாட்டான். சீரியஸாக சொல்கிறேன், அது வந்து உணர்ந்தால் மட்டும்தான் அது தெரியும். அதனால் எப்போவுமே அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. எல்லா சூழ்நிலையிலையுமே என்னோட ரப்பு என்னை விட்டுற மாட்டான், இப்போவும் இந்த விஷயம் மாறத்துக்கான நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு முழுமையாக ரப்பை மட்டும் தெளிவாக நம்பி நின்றீங்க அப்படின்னா நிச்சயமாக அவன் மட்டுமே போதுமானவன் நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு. அதனால் எப்போவுமே துவால சந்தேகம் கொள்ளாதீங்க. கையேந்தி அவன்கிட்ட கேட்கும்போது அந்த ரெண்டு கையை வெறும் கையை அனுப்ப அவன் வெட்கப்படுறான். அப்போ நம்மளை எப்படி வந்து அவன் வெறும் கையை அனுப்புவான்? எப்படி நம்ம துவாக்களை வந்து கபூலாகாமல் வச்சுருப்பான்? நான் ரிப்பீட்டடாக என்னோடய வீடியோவில் சொல்கிறது இது மட்டும்தான். துவா கேட்குறீங்க அப்படின்னா உணர்ந்து நீங்கள் கேளுங்க. உணர்ந்து அல்லாஹ்கிட்ட வந்து சும்மா ஏனோ தானோ அந்த மாதிரி கேட்காம எனக்கு இது கொடுத்துடு அப்படின்னு ஸ்ட்ராங்காக கேளுங்க. ரொம்ப அந்த தக்குவாவோட அல்லாஹுக்கு பயந்து இது எனக்கு தருவான், என்னோட இறைவன் தருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக 200% உங்களுடைய துவா வந்து அல்லாஹ் கபூல் செய்வான். இன்றைக்கி வந்து ஒரு வார்த்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை வந்து ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிராஸ் ஆகிறாங்க. அப்போ ஒரு சஹாபி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வார்த்தையை கேட்குறாங்க, இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அவங்களோட துவாவை கேட்க போகிறாங்க. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டே இல்லை, அப்போவே அல்லாஹ் உங்களோட துவா வந்து கபூலாக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன துவா தெரியுமா? அது என்ன பேர் வாக்கியம் தெரியுமா? அது ஒன்றும் இல்லை, நம்ம அடிக்கடி உச்சரிக்கக்கூடிய யாதல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹுடைய ஒரு பேர். இந்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் உடைய அர்த்தம் என்னென்னா, மகத்துவத்திற்கும் கண்ணியத்திற்கும் உரியவனே அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து அழைக்கிறது. அதாவது ரொம்ப ரொம்ப கண்ணியப்படுத்தி அல்லாஹ் வந்து அழைக்கிறது. இப்போ இந்த மாதிரி நம்ம துவா கேட்கும்போது ஒரு முறை இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாவை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவானா. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க அடிக்கடி அதிகமாக யூஸ் பண்ண ஒரு வார்த்தை அப்படின்னா இந்த யாதல் ஜலாலி இக்ராம் இதுதானா. இந்த அளவுக்கு அல்லாஹை நம்ம புகழ்ந்து கண்ணியப்படுத்தி நம்முடைய துவாவை கேட்கும்போது நிச்சயமாக நம்மளோட இறைவன் நம்ம கையை வெறும் கையை அனுப்ப மாட்டான். அல்லாஹ் போதுமானவன். முழுமையான ஈமானோடையும் தக்வாவோடையும் அவனாலேங்க நிச்சயமாக அவன் பதிலளிப்பான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவான். துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். ஆஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.